அரசு இயற்றி ஒழுகு அரசியலான் சிறப்போடு நின்ற நாடு. அரசியல் என்பது வெறும் அதிகாரத்திற்கான ஓட்டம் அல்ல, அது மக்களின் வாழ்வை வழிநடத்தும் பொறுப்பாகும். இப்போது தமிழ் அரசியலில் பேசப்படும் புதிய பெயர் விஜய் மற்றும் அவரது தமிழக வெற்றி கழகம். அவரின் சுற்றுப்பயணம் இந்த வார இறுதியில் துவங்கவிருக்கிறது. ஆனால் கேள்வி என்னன்னா, இது உண்மையிலேயே மக்களின் நம்பிக்கையை வெல்லும் அரசியல் பயணமா அல்லது வெறும் விஜய் ரசிகர்களின் உணர்ச்சி பேரணியா? விஜயுடைய அரசியல் நுழைவு ஒரு புதிய அலை. விஜய் சினிமாவில் கொடுத்த வெற்றிகள், இளைஞர்களின் ஆர்வம், சமூக சேவைகள் இவை அவருக்கு அரசியல் அலை உருவாக்க உதவலாம். தமிழ் மக்களிடையே அவர் கொண்டிருக்கும் ரீச், ரசிகர்கள் கொண்டிருக்கும் உறுதி, இவை அனைத்தும் ஒரு அடித்தள சக்தி. ஆனால் அரசியலில் கவர்ச்சி போதுமா அல்லது அர்ப்பணிப்பு வேண்டுமா என்பது மிக முக்கியமான கேள்வி. சில முன்னோடிகளின் உதாரணங்களை இப்போது பார்க்கலாம். எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டோம்னா மக்கள் நலனுக்காக பல திட்டங்கள், அதனால் அவர் ஒரு தலைவரானார். ஜெயலலிதா கட்சி அமைப்பு, திட்டமிட்ட அரசியல். ரஜினிகாந்த் பல ஆண்டுகள் பேசிக்கொண்டே போனார், ஆனால் கட்சி வெற்றி அடையவில்லை. இங்கே கேள்வி என்னன்னா, விஜய் எந்த பாதையில இருக்கார்? சுற்றுப்பயணத்தின் பலம் மற்றும் பலவீனம் என்னன்னு பார்க்கலாம். பலம்னு பார்த்தோம்னா நேரடியாக மக்களை சந்திக்க வாய்ப்பு, ஊடக கவனம் முழுவதும் இவரை நோக்கி திரும்பும், இளைஞர்களுக்கு ஊக்கம் தரும். பலவீனம்னு பார்த்தோம்னா வெறும் ரசிகர் அலை அரசியல் ஆதரவாகுமா? திட்டமிடல் குறைவு, கொள்கைகள் தெளிவாக சொல்லப்படவில்லை. கூட்டணிகள் இல்லாமல் தனியாக சென்றால் அது தோல்வியடையுமா? மக்களுடைய பார்வை என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு பகுதி மக்கள் சொல்றாங்க விஜய் வந்தா புதிய அரசியல் கலாச்சாரம் பிறக்கும். மற்றொரு பகுதி மக்கள் சொல்றாங்க நாங்க சினிமா ரசிகர்கள், ஆனால் அரசியல் வாக்காளர்கள், வேலை வாய்ப்பு, கல்வி, விலை உயர்வு இவற்றுக்கே நாங்கள் வாக்களிப்போம்னு சொல்றாங்க. ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த சுற்றுப்பயணம் மக்கள் நல பயணமா அல்லது அதிகார கனவு பயணமா? கொள்கை விளக்கம் இல்லாமல் வெறும் பிரச்சாரம் போதாது. அரசியல் என்பது மாரத்தான், அது வெறும் 100 மீட்டர் ஓட்டம் அல்ல. அடித்தள தொண்டர்கள் இல்லாமல் வெறும் ரசிகர்கள் கூட்டம் போதும் என்று நினைத்தால் அது பெரிய சொதப்பலாகும். விஜயனுடைய கவர்ச்சி இளைஞர்களை கவரும், ஆனால் அது வாக்கு பெட்டியை நிரப்புமா? சுற்றுப்பயணம் மூலம் விஜய் உண்மையில் மக்களின் பிரச்சனைகளை தொடுகிறாரா அல்லது வெறும் புகைப்பட வாய்ப்பா? இது மக்கள் நம்பிக்கை பயணமா அல்லது ரசிகர் ஆரவார பயணமா? மக்களுக்கு உண்மையில் தேவையான தலைவர் பிரபலமா இல்லை பிரச்சனைகளை தீர்க்கும் திறமையா? நண்பர்களே, அரசியல் மேடையில் பிரபலங்கள் அடிக்கடி வந்தும் சென்றும் இருக்கிறார்கள். ஆனால் நிலைத்து நிற்கும் தலைவர்கள் யார்? மக்களின் நம்பிக்கையை வெல்லுபவர்கள். விஜயின் தமிழக வெற்றி கழக சுற்றுப்பயணம் மக்களின் வாழ்வில் புதிய நம்பிக்கையா அல்லது ஒரு தாறுமாறான ரசிகர் நிகழ்ச்சியா? இதற்கான பதிலை தரப்போவது யாருமல்ல, தமிழ் மக்களே.
நாடொறும் செய்யும் தனைத்தொழிலே யானும் மாடொடும் வாழ்வின் முதல்வன். உங்களின் கருத்து என்ன? விஜய் உண்மையிலேயே ஒரு அரசியல் வெற்றியை பெறுவாரா? அல்லது இந்த பயணம் ஒரு பெரிய சொதப்பலாகி விடுமா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாம விவாதிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு விவாதத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.